ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை தான். 2 நாள் முன்னாடி கத்திரிக்காய் அறுவடை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து சுண்டைக்காய் வந்து அறுவடை பண்ண போகிறோம். இந்த சுண்டைக்காய் செடி தானாக வந்து முளைச்சி வந்தது. சுண்டைக்காய் செடி மட்டும் எவ்வளவு தான் நம்ம வச்சு வளர்த்தா கூட தானாக முளைச்சி வர்றது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த செடி வந்து ஒரு தொட்டியில் அதுவே முளைச்சி வந்துச்சு. அப்படியே விட்டுட்டோம் நாங்கள். இப்போ வந்து அது காயெல்லாம் காய்ச்சி அறுவடைக்கு ரெடியாக இருக்கிறதுனால இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். சுண்டைக்காய் செடி மட்டும் 4-5 செடிகள் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குது. கீழேயும் வச்சுருக்குறோம். சுண்டைக்காய் செடிக்கு நாங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வளர்த்துட்டு வருவோம். ஏன்னா இதில் நிறைய மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வீட்டில் இருக்க எல்லாருமே இந்த சுண்டைக்காய் வந்து நல்லா சாப்பிடுவோம். துவையல் செஞ்சு சாப்பிட்றதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இல்லைன்னா காயாக வந்து சமைச்சு சாப்பிடுவோம். சுண்டைக்காய் செடியில் மாவு பூச்சி வந்தால் மட்டும் அப்படியே செடி செத்துடும். கவனமாக பார்த்துக்கணும். இது வந்து தட்டைக்கொடி வந்து இங்கே இருக்குது. இதில் நிறைய காய்கள் காய்ச்சிருக்குது. இதுவும் விதை விழுந்து அதுவாக முளைச்சது தான். ஒரே செடியில் வந்து நிறைய தட்டைக்காய் இருந்துச்சு. சரி, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிடலான்ட்டு இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி சிவப்பு கலர் வந்து தட்டையும் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குது. இப்போ அடுத்தது கத்திரிக்காய் அறுவடை. 2 நாள் முன்னாடி கத்திரிக்காய் அறுவடை பண்ணோம். அதில் 1-2 விட்டு போயிருந்துச்சு. அதில் வந்து ஒரு முள்ளு கத்திரி ஒன்றும் ஒரு நீல கத்திரி ஒன்றும் இருந்துச்சு. அதையும் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். அடுத்தது இந்த ஆடிப்பட்டத்தில் போட்ட மிளகாயில் வந்து இந்த மிளகாய் வந்து நல்லா காய்ச்சிருக்கு. இது பேர் சம்பா மிளகான்னு நினைக்கிறேன். அது ரெண்டே ரெண்டு காய்ச்சிருந்துச்சு. அதையும் வந்து பறிச்சாச்சு. ஒரு சின்ன தொட்டியில் வந்து சுண்டைக்காய் செடி இருக்குது. அதுவும் வந்து நல்லா வந்து காய்ச்சிருந்துச்சு. அதுலேயும் ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இதுதான் இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டு. சுண்டைக்காய், தட்டை, மிளகாய், கத்திரிக்காய்.